சுத்தி பார்க்க வந்த மனுஷங்க இப்படியே பாக்குறாரு. அந்த வரலாறை படிச்சு பாக்குறேன், என்ன ஆச்சரியம் தெரியுமா? இந்த விவேகானந்தர் என்ன பண்றாரு, கடலுக்கு முன்னாடி நிக்கிறாரு, எட்டி பாக்குறாரு, அங்க ஒரு பாறை தெரியுது. இவர் என்ன யோசிக்கிறாரு, நான் அந்த கடலை தாண்டி போய் அந்த பாறையில உட்காந்து தியானம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. சுத்தி கடல் இருக்கிற காரணத்தினால அந்த பாறையில உட்காந்து நான் தியானம் பண்ணுப்பான்னு நினைக்கிறாரு. இந்த படகு ஓட்டிட்டு போவாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்கிறாரு, என்னை கொண்டு போய் அந்த பாறையில விட்டுற முடியுமாப்பான்றாரு. அவங்க ஒரு காலனா கேட்கறாங்க. அந்த காலத்துல காலனா கொண்டு போய் விடுறதுக்கு கேட்பாங்கல்ல, காலனா கேட்கறாங்க. நம்மள்ட்ட காசு கிடையாது. ஏன்னா அவர் உண்மையிலேயே சாமியார், அவர் உண்மையிலேயே சாமியார் விவேகானந்தர். தனித்தீவோ அல்லது சிசியங்களோ இருக்காது நம்மளுக்கு. அதனால என்ன பண்றாரு, காசு இல்லப்பான்றாரு. இந்த படகு ஓட்டிட்டு போனவர் இருக்கார்ல, அவர் சொன்னாரு, இந்த பாருப்பா, காசு இருந்தா உன்னை கொண்டு போய் விடுவோம், இல்லைன்னா நீ கடல்ல குதிச்சு போ. என்ன வந்துச்சு, கடல்ல குதிச்சு நீச்சல் அடிச்சு போன்னாரு. சரின்னு கடல்ல குதிச்சிட்டாருங்க இந்த மனுஷன். கடல்ல குதிச்சு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் மூச்சை புடிச்சு நீச்சல் அடிச்சு போய் அந்த பாறையில போய் தவம் பண்ணாரு. ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 40 நாள் ஆச்சு, 50 நாள் ஆச்சு. சுத்தி இருந்த மக்களுக்கு இந்த இது விஷயம் அப்படியே பரவுது. யாரோ ஒரு துறவி கடல்ல குதிச்சு போய் தினம் அங்க போய் தியானம் பண்றாராப்பா, அவர் யாருன்னு பாக்குறதுக்காகவே 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் யாராலையா நீச்சல் அடிக்க முடியுது கடலுக்குள்ளன்னு பாக்குறதுக்காக இவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் கூடுறாங்க. அப்படி நீச்சல் அடித்து போய் ஒரு மொட்டைப்பாறையில் உட்கார்ந்து தியானம் செய்து அந்த மொட்டைப்பாறையை தன்னுடைய பெயர் கொண்ட பாறையாக மாற்றினார்ல, அதுதாங்க ஒரு மனிதனுடைய வெற்றி.